ஹலோ வீவர்ஸ், பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு மே மாதத்துல நிகழக்கூடிய இந்த ஒரு குரு பெயர்ச்சியின் மூலமாக இனி வரப்போகின்ற அடுத்த ஒரு வருடம் முழுவதும் மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான சம்பவங்களானது நடக்க போகுது, இந்த சம்பவங்களானது மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்க போகுதா, இல்லை என்றால் மீண்டும் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். பொதுவாகவே மகர ராசி நேயர்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே நிறைய துன்பங்களை அனுபவித்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக மகர ராசி நேயர்கள் நிறைய முயற்சியை செய்து கொண்டு தாங்க இருக்காங்க. ஆனா அந்த முயற்சிக்கு ஏற்ப ஒரு முழுமையான பலனானது கிடைக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறது. புது புது பிஸ்னஸை செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு தோல்வி மட்டுமே, நஷ்டம் மட்டுமே மிஞ்சி கொண்டு இருக்குங்க. ஆனா நீங்க எப்போதும் செய்யக்கூடிய அந்த வேலையில அதிகமாக கவனம் செலுத்தும் போது ஏதாவது ஒரு சில நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஸோ புதுசா எதையும் ட்ரை பண்ணாதீங்க. இருப்பதை அப்படியே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கூட நல்லா தாங்க இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாம நிறைய இடங்கள்ல பணத்தை பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் அடைந்து இருப்பீங்க. ஒருத்தரை நம்பி கொடுத்திருப்பீங்க, அந்த பணமானது மீண்டும் கைக்கு வராமல் ஏமாற்றம் அடைந்து இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தொழில் ரீதியாக ஒரு சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க. ஆனா நீங்க எதிர்பார்க்காத வகையில பார்த்தீங்கன்னா சில பண இழப்புகளை அதன் மூலமாகவும் சந்தித்து இருந்தீர்கள். இப்படி நிறைய இந்த ஒரு ஐந்து மாத காலத்திலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பண இழப்புகளை தான் மகர ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இருந்தாலுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வரக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் பார்த்தீங்கன்னா இது போன்ற வீண் விரய செலவுகளே ஏற்பட்டு விட்டுதுங்க. ஸோ இதனால மகர ராசி நேயர்களால பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா ஆரோக்கிய ரீதியாக நிறைய சிரமங்களை தினந்தோறுமே சந்தித்து கொண்டு இருக்கீங்க. ஏன் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிற காரணமே தெரியாம தினந்தோறுமே பல்வேறு விதமான உடல் உபாதைகள்ல கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கால் வலி, நெஞ்சு வலி போன்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிகமான வலிகளை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மகர ராசி நேயர்களாகிய நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இந்த ஒரு நிலை அனைத்துமே இனி மாறப்போகிறதா? உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? தொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்றம் ஏற்படுமா? நம்ம போடக்கூடிய முயற்சிக்கு ஏற்ப அதே போல உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளாக இருக்கக்கூடிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா? நிலம் வாங்கலாமா? வீடு கட்டலாமா? வேறு இடத்திற்கு செல்லலாமா? அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நாம இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி நேயர்களை, சனி பகவான ராசிநாதனாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியானது மாலை நேரம் சரியாக ஐந்து ஒன்றுக்கு துலாம் லக்னத்துல குரு பகவான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியாக போகிறார். ஸோ இதன் விளைவாக சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். உங்களது பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் மற்றும் ராசிஸ்தானம் ஆகியவற்றை குரு பகவான் பார்த்தீங்கன்னா பார்வையிட போகிறார். ஸோ இதன் மூலமாக தான் உங்களுக்கான பலன்களும் பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. அதாவது மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு குரு பெயர்ச்சியால மந்தமான நிலையானது மாற ஆரம்பிக்குங்க. தெளிவான திட்டமிட்டு உடனுக்குடன் செயல்படுவீர்கள். உங்களுக்கு கீழே பணிபுரிபவர்களுக்கு மன உற்சாகத்தையும் தைரியத்தையும் நீங்க கொடுப்பீர்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவிக்கக்கூடிய மனப்பக்குவமானது கிடைக்குங்க. வசீகரமான பேச்சும் மிடுக்கான நடையும் உங்களுடைய தன்னம்பிக்கையை பறைச்சாற்றும். கிடைக்க வேண்டியவை தானாகவே கிடைத்து விடுங்க. மகர ராசி நேயர்களுக்கு வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். இல்லத்துல திருமணம் போன்ற சுப காரியங்களானது நடக்கும். குழந்தை பிறந்து வம்சமானது விருத்தியாகும். குடும்பத்துல உற்றார் உறவினர்கள் முழுமையான ஆதரவை தந்து உங்களுடைய கைகளை பலப்படுத்துவார்கள். அதே நேரம் எதிலுமே அவசரமும் பரபரப்பும் வேண்டாங்க. தவறு செய்பவர்களிடம் கூட்டு சேர வேண்டாம். அவர்களிடம் இருந்து சுமூகமாக விலகி விடுங்க. அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. கடினமான உழைப்புக்கு நடுவே சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி முன் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவுவார்கள். இது உங்களுடைய மனதிற்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. பண வசதிக்கு எந்த குறைவும் ஏற்படாது என்றாலுமே கடினமாக உழைக்க வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு அனாவசிய செலவுகள் செய்ய நேரிடலாம். அதனால மனச்சோர்வுக்கு ஆளாகாமல் உங்களை வேலைகள்ல கூடுதல் கவனத்தை செலுத்திக்கோங்க. உடல் நலத்துல அக்கறை காட்டுங்க. குடும்பத்துல மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வாங்க. உற்றார் உறவினர்கள் ஒன்றுமில்லாத விஷயத்தை கூட பெரிதுபடுத்தி விடுவார்கள். எனவே அவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பிள்ளைகளுக்கு சிறிது பின்னடைவு ஏற்படலாம். செய்கின்ற தொழில அகலக்கால் வைக்க வேண்டாங்க. மற்றபடி கோவில்கள்ல நடைபெறுகின்ற விசேஷ பூஜைகள்ல கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தர்ம காரியங்களுக்கு செலவு செய்து மனமகிழ்வீர்கள். சகோதர மற்றும் சகோதரிகளிடம் ஏற்பட்ட பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொண்டு உறவுகளை பார்த்தீங்கன்னா மீண்டும் புதுப்பித்துக் கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுடைய கோரிக்கைகளை மேலதிகாரிகள் சற்று கால தாமதத்துடனேயே பரிசீலிப்பார்கள். எனவே பொறுமையுடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்ள வேண்டுங்க. மற்றபடி முடிவு சாதகமாகவே அமைய கொடுங்க. வேலையில திருப்தியானது காணப்படுவீர்கள். வெளியூர் பயணங்கள் சென்று வருவீர்கள். சக ஊழியர்களுக்கு உதவி செய்வீர்கள். இதனால அலுவலகத்துல உங்களுடைய மதிப்பும் அந்தஸ்தும் உயர ஆரம்பிக்கும். வியாபாரிகளுக்கு முயற்சிகளுக்கு தகுந்த லாபமானது கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் ஒற்றுமையானது அதிகரிக்குங்க.
புதிய வியாபாரம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சீராக இருக்குங்க. சிறிய சிரமங்களுக்கு பிறகே புதிய குத்தகைகள் கிடைக்க கொடுங்க கைக்கு. சிலருக்கு கால்நடைகளால் நல்ல லாபத்தை இனி வருகின்ற நாட்கள்ல பார்ப்பீர்கள். பால் வியாபாரமானது மிக சிறப்பாக மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ அது தொடர்பான வேலை செய்யக்கூடியவர்கள் இனி வருகின்ற நாட்கள் இன்னுமே உங்களுடைய முதலீட்டை கொஞ்சம் ஜாஸ்தி படுத்து அதில் நீங்க அதிகமாக கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா எதிர்பாராத வகையிலான நல்ல ஒரு லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம். அரசியல்வாதிகள் புதிய முயற்சிகளை செயல்படுத்துவீர்கள். மேலிடத்தின் ஆதரவு இருப்பதால புதிய பதவிகளை பெற்று மனம் மகிழ்வீர்கள். உங்களுடைய புகழும் செல்வாக்கும் உயரும். தொண்டர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அவர்களுக்கு தேவையான உதவிகளை நீங்களும் செய்து வைப்பீர்கள். மேலும் மகர ராசி நேயர்கள் யாராவது கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா பழைய ஒப்பந்தங்களை முடித்து கொடுப்பதில் சிரமங்கள் ஏற்படும் என்றாலுமே கடினமாக உழைப்பீர்கள். ரசிகர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்கும். அனைத்து விஷயங்களையுமே நன்றாக முடித்து விடுவீர்கள். அதே நேரம் கடினமாக உழைக்க வேண்டியதாய் இருக்க கொடுங்க. உங்களுடைய விடாமுயற்சியை சக கலைஞர்கள் பாராட்டுவார்கள். அவர்களால இதன் மூலமாக சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இது உங்களுடைய கெரியருக்கு பெரிய அளவுல வெற்றியை பெற்றுத்தரக்கூடும். அதே போல பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கணவரால பாராட்டப்படுவார்கள். இதனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளால சந்தோஷம் கிடைக்கும். அவர்களை ஆன்மீகத்துல ஈடுபடுத்துவீர்கள். மாணவ மணிகள் படிப்புல நல்ல மதிப்பெண்களை பெற்றுக்கொள்வீர்கள். பெற்றோருடைய ஆதரவுடன் உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகும். நண்பர்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். மொத்தத்துல பாத்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு, அதாவது ஒரு செவன்டி பர்சன்டேஜ் நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மகர ராசி உத்ராடம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு குரு பயிற்சியால பணம் கையாளும் போது கவனத்துடன் இருப்பது நன்மையை ஏற்படுத்துங்க. எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். குழந்தைகளுடைய கல்வி பற்றிய கவலை குறையும். எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்க்கையில இன்பம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்கும். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய பேச்சின் இனிமையால எடுத்த காரியம் கைகூடி வரக்கூடுங்க. சுப பலன்கள் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் மற்றவர்களிடம் இருந்து சாதகமாக கிடைக்கும். ஆனாலுமே எதிலுமே கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. வெளியூர் பயணம் சென்று வரலாங்க. அதன் மூலமாக சில மன நிம்மதி கிடைக்கும். மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு பயிற்சியால தொழில் வியாபாரம் திருப்தியாக நடக்க கொடுங்க. எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கலாம். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கக்கூடும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அலுவலக வேலையாக அலைய வேண்டியதாய் இருக்க கொடுங்க. புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். குடும்பத்துல சகஜமான நிலையானது காணப்படும். உறவினர்கள் மூலமாக நல்ல தகவல் வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குங்க. குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலை உருவாகலாம். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவார்கள். மகர ராசி அவிட்டம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு குரு பயிற்சியால உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை கொடுக்குங்க. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சவால்களை முடிப்பீர்கள். சுவாரஸ்யமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய திறமைகளை அவர்களிடம் எடுத்துக்காட்டுவதன் மூலமாக நல்ல வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. பொறுப்புகள் மாறும். அதிக கவனத்துடன் பொறுப்புகளை கையாள வேண்டும். மேலிடத்துல இருந்து நல்ல செய்திகளானது வந்து சேருங்க. மேலும் மகர ராசி நேயர்களுக்கு பன்னிரண்டு வருடத்திற்கும் நிகழப்போகின்ற இந்த ஒரு குரு பயிற்சியானது ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலுமே சின்ன சின்ன ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள் எதுவும் வராமல் தொழில மேன்மையை உண்டாக்குவதற்கு ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செய்து வணங்க வாழ்க்கையில முன்னேற்றமானது உண்டாகும். சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் தீரும். மனதுல தைரியமானது அதிகரிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.